Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு பணம்ங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த கணவன் மனைவி ஒற்றுமை. ஒரு சிலருக்கெல்லாம் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில சண்டை ஆரம்பமாயிருக்கும். ஆனா அது வெடிச்சு பூதாகரமாகி இன்னைக்கு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பாங்க. கணவர் மனைவி சொல்ல கேட்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். மனைவியும் கணவர் சொல்ல கேட்காத சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா செஞ்ச தப்ப ஒத்துக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு லவ்வர்ஸ்குள்ளயும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் லவ்வர்ஸ்க்கு நடுவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகி பிரிஞ்சவங்க உங்களை தேடி வர்றதுக்கு, அதுவும் அவங்க தப்ப உணர்ந்து உங்களை தேடி வர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற எந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதி வச்சாலே போதும். இது பிரிந்தவர்கள்னு மட்டும் இல்லாம ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட பல நாட்களா பேசாம சண்டை போட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஒட்டுதல் இருக்காது. இந்த மாதிரி கணவன் மனைவி அப்படி இல்லைன்னா லவ்வர்ஸ்க்கு நடுவுல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இது என்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். ஒரு சில சமயங்கள்ல கணவன் மனைவி பிரிஞ்சு அவங்கவுங்க அம்மா வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்படி அம்மா வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தாலும் உங்க அம்மா வீட்டுல இருந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கையோட செய்யணும். எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் உங்க நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யுது. அடுத்ததா எந்திரம்னு சொன்ன உடனேயே தகடு வாங்கணுமா அப்படின்னு சொல்லி பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். சாதாரண பேப்பர்ல தான் இப்ப நான் சொல்ல போற நம்பர்ஸ நீங்க எழுதி வைக்க போறீங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணணும். இதுல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பிங்க் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அம்மாவோ அப்பாவோ பொண்ணு மாப்பிள்ளையோட ஒற்றுமைக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பையன் மருமகளோட ஒற்றுமைக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா கணவருக்கு தேவையில்லாத கெட்ட சகவாசம் இருக்கும், வேற ஒரு சில பெண்களோட பழக்கம் இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தா கூட இந்த எந்திரத்தை நீங்க எழுதி வைக்கலாம். ஒரு சிலர் கணவர் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கேக்குறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நியாயம் உங்க பக்கம் இருக்கணும். அதாவது தப்பெல்லாம் நீங்க செஞ்சுட்டு உங்க கணவரோ அப்படி இல்லைன்னா உங்க மனைவியோ உங்களை தேடி வரணும்னு சொல்லி நீங்க நினைக்க கூடாது. அதுக்காக இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஒண்ணு, நியாயம் உங்க பக்கம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்க கணவரோ அப்படி இல்லைன்னா மனைவி செய்த தவற உணர்ந்து வரும்போது அதை மன்னிக்க கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். இத புரிஞ்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை நீங்க எழுதி வைங்க. இப்ப நான் சொல்ல போற எந்திரத்தை எந்த நேரத்துல வேணாலும் நீங்க எழுதி வைக்கலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீடியோவை இன்னைக்கு பார்க்கும் போதே கூட நீங்க எழுதி வைக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்ப அந்த எந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்கறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எந்திரத்துல ஒரு சில நம்பர்ஸ் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 7ங்கிற நம்பர் ரிப்பீட் ஆகுது. அதே மாதிரி 76ங்கிற நம்பரும் நமக்கு ரிப்பீட் ஆகுது. நான் இந்த எந்திரத்தை தப்பா எல்லாம் உங்களுக்கு கொடுக்கல, ஏன்னா ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகும்போது நான் மாத்தி கொடுத்துட்டேன்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. இந்த எந்திரம் இதுதான். இப்ப நான் கொடுத்திருக்கிற மாதிரியே நீங்களும் எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு விசிட்டிங் கார்டு அளவுக்கு இருக்கக்கூடிய பேப்பர்ல இந்த எந்திரத்தை நீங்க எழுதினாலே போதும். சரி, இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த எந்திரத்தை ஒண்ணு உங்க பாக்கெட்ல, ஜென்ஸா இருந்தா உங்க பாக்கெட்ல நீங்க வச்சுக்கோங்க, லேடிஸா இருந்தா உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ நீங்க வச்சுக்கோங்க. இதை எத்தனை நாட்களுக்கு வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா 41 நாட்கள் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சிலருக்கு இந்த எந்திரத்தை எழுதி வச்ச அடுத்த நொடியே பிரிஞ்சவங்க ஒன்னா சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு 2-3 நாள் ஆகலாம், இன்னும் ஒரு சிலருக்கு 20 நாட்கள் கூட ஆகலாம். நான் இப்போ 41 நாட்கள்னு சொல்றது மேக்சிமம் டைம் நான் உங்களுக்கு சொல்றேன். கட்டாயமா இந்த எந்திரத்தை எழுதி வைக்கும் போது 41 நாட்களுக்குள்ள நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சரி, 41 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த எந்திரத்தை எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. ஒரு சிலர் கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
இதற்கான பதிவு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.